10 அடி ஆழமுள்ள வேர் பகுதியில் நிக்கிறேன். இது வந்து ஒரு பெரிய கேணி.
இப்போ நானே வந்து 2500 மரம் நட்டிருக்கேன்.
ஃபுல்லா வந்து ஊடு பயிரா மஞ்சள் போட்டிருக்கோம்.
நான் இன்னைக்குள்ள ரேட்டு சொல்றேன், இது 10 வருஷம் கழிச்சு வெட்டுற ரேட்டு சொல்லல.
5000 ரூபாய் ஒரு பிளேட்.
சைஸ் ஒரு கன அடி 1300 ரூபா.
கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இருக்குது.
2022 ஜூலை 27, ஏன்னா 26 மாசம் ஆயிருக்கு.
20 கனஅடி வந்தாலே நமக்கு எவ்வளவு ஆச்சு? கிட்டத்தட்ட 30,000 ரூபா வந்துச்சு.
அதனாலதான் திரும்பி வந்து எங்களுக்கு கயா தான் வேணுங்கிறோம்.
இல்ல, ஃபர்ஸ்ட் டைம் வந்ததுக்கும் இப்ப பாக்குறதுக்குமே ரொம்ப பிரம்மாண்டமான வளர்ச்சி.
எனக்கு கையே பெரிய கை, அதுவே என்னால் சுத்தி பிடிக்க முடியல.
ஃபுல்லா இப்போ நமக்கு 80 ஏக்கர் இருக்கு. ஃபுல்லா மகோகனி தான்.
இது ஆஸ்திரேலியாவில் 13,000 ஹெக்டேர் நடவு பண்ணியிருக்காங்க.
வளரும், நாளுக்கு நாள் வளரும், சீக்கிரமா வளர்ந்து நமக்கு பலன் கொடுத்துரும். ஒரு 10 வருஷத்துல பலன் கொடுக்கும்.
ஒரு அடி வருது. எவ்வளவு நாள் ஆச்சு?
இது 18 மாசம் ஆச்சு. உறுதிக்கு நம்ம குறை சொல்ல முடியாது. இந்தியன் மகோகனியை விட இந்த ஆப்பிரிக்கன் காய் வந்து அவ்வளோ உறுதியாக இருக்குது மரம். 7 மாச கண்ணு, 7 மாச கண்ணுன்னு சொல்ல முடியாது, இதெல்லாம் மரங்கள்னு சொல்லணும். ஏன்னா கண்ணுங்கிறது வந்து ஒரு 4 அடி 5 அடி உயரத்துக்குள்ள தான் கண்ணு. இதுவும் பிப்ரவரி லாஸ்ட்ல நட்டேன். நடும்போது ஒரு அடி மண்ணுக்குள்ள பிரித்து 2 அடி மேலே இருந்துச்சு. இப்போ இந்த 7 மாசத்துல வந்து பாருங்க ஒரு 10 அடிக்கு வளர்ந்துருக்குது. எனக்கு வந்து ரொம்ப இந்த ஆப்பிரிக்கன் காய் செடி வந்து ரொம்ப பிடிக்கும். பெருசு, சின்னது, அதுக்கப்புறம் சின்னதாக வளர்த்துருக்கேன். இன்னைக்கு உள்ள விலையை வச்சா கூட 10 வருஷம் கழிச்சு, ஆனால் விலை இறங்காது, விலை ஏறத்தான் செய்யும். ஒரு மரம் வந்து 30,000 இருந்து 35,000 வரைக்கும் விலை போகிறதுக்கு வாய்ப்பு நமக்கு இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்கு. நான் இன்னைக்குள்ள ரேட்டு சொல்றேன், இது 10 வருஷம் கழிச்சு வெட்டுற ரேட்டு சொல்லல, நான் இன்னைக்குள்ள ரேட்டு சொல்றேன். அந்த ரேட் வச்சா கூட உங்களுக்கு வந்து ஒரு மரம் வந்து 20,000 இருந்து 35,000 வரைக்கும் விலை போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நானே வந்து 2500 மரம் நட்டிருக்கேன். நோய் தாக்குதலுங்கிற மகோகனியில் இந்த ஆப்பிரிக்கன் காயில வந்து 100க்கு 100 இல்லை 200% கூட பூச்சி தாக்குதல் இல்லை. இது 18 மாசம் ஆயிடுச்சு. இப்போ ஒரு அடி 3 இன்ச்சு சுற்றளவு வளர்ந்துருக்குது. அகலம் உயரம் வந்து ஒரு 25 இருந்து 30 அடி உயரம் வளர்ந்துருக்குது. என் நாட்டில் சிங்கப்பூர் நாட்டில் வந்து காட்டும் போது எனக்கு எல்லாரும் ரொம்ப பெருமையாக பேசினாங்க. சிங்கப்பூர்லேருந்து வந்து அங்கே மண்ணே பார்க்கல, நாங்கள் இங்கே வந்து மண்ணுக்குள்ள வந்து விவசாயம் பண்ணி என் நிலத்துல வந்து இவ்வளோ பெரிய மரங்களை வளர்த்து வச்சிருக்கேன்.
மார்ச் எண்டில் நம்ம வச்சோம் தோராயமா. இவ்வளோ ஹைட் வந்துச்சு, இப்போ இவ்வளோ ஹைட் வந்துருக்கு. ஒரு 5 மினிட்ஸ் ஆகுது. இல்லை நல்லா வருது. ஆக்சுவலாக வந்து நான் வந்து ட்ரையலுக்கு தான் வாங்கி ஒரு 5 கன்று தான் வாங்கி வச்சோம் ஒரு 1.5 வருஷத்துல. அது நல்லா வந்ததை பார்த்துட்டு தான் இப்போ 1 ஏக்கர் இப்போ இந்த வருஷம் வச்சிருக்கோம். அதான் அடுத்த மாதம் வந்து 5 ஏக்கர் அங்கே பிளான் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 3500. இப்போ பாருங்க, உங்களுக்கு தெரியுமே இவ்வளோ ஹைட் வந்துருச்சு, நல்லா ஹைட் வருது. அதனால தான் பிளான் பண்ணிட்டு இருக்கேன். ஃபுல்லாக இப்போ நமக்கு 80 ஏக்கர் இருக்கு.
சரி,
வருஷத்துக்கு ஒரு 2 ஏக்கர் 3 ஏக்கர் அந்த மாதிரி அப்படியே ஃபுல்லாக மகோகனி தான்.
வருஷத்துக்கு ஒரு ஏன் அந்த 2 ஏக்கர் அப்படி ஒவ்வொரு வருஷம் ஏன்?
2 ஏக்கர். எனக்கு வந்து இப்போ 2 ஏக்கர் 2 ஏக்கர் 2 ஏக்கர் வச்சோன்னு வச்சுங்களேன். 12th இயர்ல வந்து இப்போ இந்த இது கட்டிங் வந்து இப்போ வருஷம் வருஷம் நான் 2 ஏக்கர் 2 ஏக்கர் 2 ஏக்கர் வெட்டிக்கிட்டு பிளான் பண்ணிட்டே இருப்பேன்.
2022 டிசம்பர் 18 வச்சேன்.
ஒரு அடி வருது. எவ்வளவு நாள் ஆச்சு?
இது 18 மாசம் ஆயிடுச்சு. நமக்கு 18 மாசம் ஆயிருக்குது.
ஒரு அடி சுற்றளவு.
ஒரு அடி சுற்றளவு. எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. என் நிலத்துல நான் ஒரு குறுகிய காலத்துல இவ்வளவு பெரிய மரங்கள் நட்டு வளர்த்துருக்கேங்கிறது ரொம்ப பெருமையா இருக்குது. நான் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்கிறேன்.
இந்த மரம் வந்து நம்ம கணேஷ் நர்சரியில இருந்து பிளான்டேஷன் பண்ணது 2022 ஜூலை 27. ஏன்னா 26 மாசம் ஆயிருக்கு. ஆவரேஜா எல்லா மரமுமே வந்து 20 அடிக்கு மேல போயிடுச்சு. ஃபுல்லா வந்து ஊடு பயிரா மஞ்சள் போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 2000 மரத்துக்கு மேல இருக்கு. இது ஆப்பிரிக்கன் காயா சனங்கலன்சிஸ். கரெக்டா வந்து இந்த சுற்றளவு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த சைஸ் வந்து கரெக்டா வந்து 26 மாசம். இதுல ஹைலைட்டா என்ன ஒரு விஷயம்னா எல்லா செடியுமே வந்து 5 அடி உயரத்துல தான் நட்டோம்.
ஃபுல்லாவே எல்லாத்தையும் ரிசர்ச் பண்ணேன். எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு 12 இயர்ஸ்லேயே பாத்தீங்கன்னா எல்லாருமே காமிக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு 8 அடி 10 அடி வருது. இப்போ நான் வெளியே விசாரிச்சதுல வந்து கன அடி வந்து 1600 ரூபாயிலிருந்து 1800 வரைக்கும் போகுது. மினிமம் பேர் மினிமம் ஒரு 20 அடி 20 கனஅடி வந்தாலே நமக்கு எவ்வளோ ஆச்சு? கிட்டத்தட்ட 30,000 ரூபா வந்துச்சு.
ஓகே,
ஏக்கரு நமக்கு வந்து 600 650 கன்று வச்சிருக்கேன்.
ஒரு 400 வச்சுக்கோங்களேன். எல்லாம் போங்க.
நமக்கு ரெகுலர் இன்கம் வந்துடும்ல. இப்போ நம்ம கணக்கு பண்ணது ஒரு 1.25 வருது இல்லாம 60 வந்தா கூட போதுமே. 60 லட்சம் வந்தாலே போதுமே.
ஓ,
திருச்சியில் ஒன்றும் பெரிய செலவு இருக்காதுல்ல 60 லட்சத்துக்கு.
இது வந்து ஒரு பெரிய கேணி. இந்த கேணி கொஞ்சம் கொஞ்சமா இடிஞ்சு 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 இந்த மரத்தை குடைஞ்சிட்டு உள்ளார போயிடுச்சு. ஆனா இந்த மரம் இன்னும் விழுகல. கிட்டத்தட்ட மரம் பாத்தீங்கன்னா ஒரு 40% வந்து அந்தரத்துலதான் இருக்குது. நாங்க இதுல இறங்கி உள்ளார வந்திருக்கு. இந்த மரத்தை பத்தி நம்ம பல வகையில நம்ம வந்து நிறைய விஷயங்களை பேசிக்கிட்டே இருக்கோம். விற்பனை வாய்ப்பு அதிகமா இருக்குன்னு சொல்றோம், கடகடன்னு வேகமா வளருதுன்னு நம்ம சொல்றோம். சரி, இந்த மரம் வந்து ஸ்ட்ராங்கா இருக்குமா, புயலுக்கு தாங்குமா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாம் வந்து வரும்ல. அந்த கேள்விக்காக தான் இந்த இடத்தை தேடி கண்டுபிடிச்சிருக்கோம். அப்ப எந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ராங்கா பற்றி வளருது. இந்த ஆப்பிரிக்கன் மகாகனில வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்க மாதிரி ஒவ்வொரு வீடியோல சொல்ற மாதிரி நிறைய வெரைட்டி இருக்கு. அதுல 5 வெரைட்டி மேஜர் வெரைட்டில இதுதான் வந்து நம்பர் 1. ஸ்பீடாவும் வளரும், ஸ்ட்ராங்காவும் இருக்கும், கலர் உள்ளார நல்லா இருக்கும், நல்ல விலையும் போகும், வெயிட்டேஜ் அதிகமா இருக்கும். இப்ப மற்ற இனங்களுக்கும் இதுக்கும் வந்து பெரிய வேரியேஷனே தெரியாத அளவுக்கு தான் இருக்கும். நீங்க அப்படி வந்து குழப்பமா இருந்துச்சுன்னா எந்த இடத்துல உங்களுக்கு வந்து செடி ஏதாச்சும் கையில கிடைச்சிச்சுன்னா அதுல ஒரு 2 செடி எடுத்துட்டு நம்ம கணேஷ் நர்சரி நேரா வாங்க, சாம்பிள் பாருங்க, அதாவது மேட்ச் பண்ணி பாருங்க. எங்களுடைய கணேஷ் நர்சரியோட குளத்துக்கரையிலே பாத்தீங்கன்னா 5 வெரைட்டியுமே நட்டு வச்சிருக்கிறோம். இது ஆப்பிரிக்கன் காயா சனங்கலன்சிஸ், இது ஆப்பிரிக்கன் காயா ஐவரன்சிஸ். இந்த சனங்கலன்சிஸ் தான் வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா வளரும் போதே தடி பெருசா ஒரு கோனிக்கல் ஷேப்ல நல்லா பிரம்மாண்டமா வளரும். இது கொஞ்சம் குச்சி மாதிரி தான் போகும். ஃபேஸ்புக்ல எல்லாம் நிறைய பேர் கமெண்ட் போட்டுருவாங்க, நாங்க வந்து ஆப்பிரிக்கன் மகாகனி தான் வச்சிருக்கோம், நீங்க வந்து காமிக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து இத்தனை மாசத்துல இத்தனை அடின்னு சொல்றீங்க, எனக்கெல்லாம் வச்ச மாதிரியே இருக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா காயா மகாகனியில மேஜரா நிறைய வெரைட்டி இருந்தாலும் அதுல ஒரு வெரைட்டி தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹை ஸ்பீடா வளரும். நீங்க சர்ச் பண்ணி பாருங்க, ஆப்பிரிக்கன் மகாகனி காயா சனங்கலன்சிஸ். இதை பிரேசில்ல என்ன சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா பச்சை தங்கம் அப்படின்றத சொல்லுவாங்க. இதோட மரங்கள் வந்து ஆஸ்திரேலியாவுல 13,000 ஹெக்டேர் நடவு பண்ணிருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னா இந்த வெரைட்டியை நீங்க தேர்ந்தெடுக்கிறதுல தான் உங்களுடைய சக்சஸே இருக்கு.
ஏன் கட்டி பிடிக்க முடியாத அளவுக்கு இருக்குதே.
கட்டி பிடிக்க முடியலையே.
ஆமா, அவ்வளவு சுத்தம் பெருசா இருக்கே.
சைஸ் ஒரு கன அடி 1300 ரூபா.
1300 ரூபா.
300.
அதாவது இந்த மாதிரி சைஸ் உள்ளது.
இந்த மாதிரி சைஸ் ஒரு சதுர அடி இது 350 ரூபா. மரமும் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு கேட்குறாங்க.
10 மாசம் ஆகுது.
சரி,
10 மாசத்துக்கு 15 அடி பாதி மரம் வளர்ந்துருச்சு. 1000க்கு 1000 அப்படியே இருக்கு. வந்து ஒரே ஒரு செடி தான் பட்டு போயிருக்கு. கையால செலங்களில் மருந்து இல்ல, ட்ரிப்ளிகேஷன் கிடையாது.
ஒரு 3000 செடி எடுக்கணும். மதுரை மாவட்டம் செக்கானூரணி. இன்னொன்னு பாத்தீங்கன்னா இங்கேயும் நாங்க 2-3 கன்று பார்த்தோம். ஒரு 20 நாளைக்கு வரும்போது சரியான மழை,
இந்த வரப்புல இருக்கிறது.
சரி சரி,
இவ்வளவு தண்ணியில இருந்தது. ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா அது சத்து வாடின மாதிரி தான் இருந்தது மேல எல்லாம். இதை எடுத்துருவீங்களா சார் அப்படின்னு, இல்லைங்க வந்துரும் அப்படின்னு. எங்க நம்பிக்கை இல்லாம போனோம். இன்னைக்கு வந்து பாக்குறோம் இது எல்லாமே சைடு எல்லாமே வந்துருச்சு.
இந்த
இல்ல, ஃபர்ஸ்ட் டைம் வந்ததுக்கும் இப்ப பாக்குறதுக்குமே ரொம்ப பிரம்மாண்டமான வளர்ச்சி. ஸ்டாக்னன்ட் வாட்டர்ல அது பாட்டுக்கு சர்வைவ் ஆயிட்டு இருக்கு.
ஓகே.
சாயில் லைக் எஸ்பெஷலி இந்த மாதிரி எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அபேண்டண்டா தோட்டங்களை போடுறதுக்கு மரங்கள் வச்சோம்னா ஐவரசஸ்னு ஒரு இது இருக்கு, அந்தோத்திகான்னு இருக்குல்ல, ரெண்டுமே எக்ஸ்ட்ரீம் வேரியேஷன்.
இதெல்லாம் அதுதான் இருக்கிறதே பெஸ்ட்.
செலங்கனன்சிஸ் எடுத்திருக்கோம்.
ஆமா
பிளைவுட் ஷீட்ஸுக்குமே இந்த டிம்பரை எடுக்கிறாங்க.
ஆமா,
ப்ரிஃபர்டு, மோஸ்ட் ப்ரிஃபர்ட். 5000 ரூபாய் ஒரு பிளேட் அப்படின்னும் போது ஏதோ ஒரு பேசிக்கா வித்தாலும் மரத்தை எடுத்துக்கிட்டாங்கனாலும்.
சரி, இது நிறையா.
பேர் விஜயராகவன். நான் கஸ்டம் சூப்பரண்டு, ரீசென்ட்லி ரிட்டையர்டு. சரி, நம்ம ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்டை வந்து சரி ஒரு நல்ல இடமா வாங்கி பண்ணலாம்னு சொல்லி மரமாக வச்சா பிரச்சனையே இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு நர்சரியில் போய் கணேஷ் நர்சரியில் போய் ட்ரை பண்ணோம். அவங்க வந்து செனிகல் டைப் வந்து இந்த கயா மகாகனி கொடுத்தாங்க. 3-3.5 ஃபீட்டில் கொடுத்தாங்க. லாஸ்ட் செப்டம்பர் எண்டில் நான் வச்சேன். கரெக்டாக 1 இயர் இப்போ 10 to 15 days ஆகுது. நல்ல க்ரோத் இருக்குது. எனக்கு இது 1 இயரில் வந்து 20 ஃபீட்டு கிட்டே வந்துருச்சு. டெப்த்தாகவும் இருக்குது. மரமும் பாருங்கள் நல்லா ஸ்டடியாக இருக்குது. இப்போ எனக்கு எனக்கு கையே பெரிய கை, அதுவே என்னால் சுற்றி பிடிக்க முடியல. என்னால் கயா செனிகல் வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபைடு.
கயா தான் சூப்பரா இருக்கு. அதனால தான் திருப்பி வந்து கயா எடுக்கிறேன். கயா வந்து வளர்ச்சி நல்லா அதிகமா இருக்கு. ஒரு இலை கூட கீழே உதிரல, நல்லா துளிர் அடிச்சு நல்லா வருது.
சரி.
டேமேஜுங்கிறதுக்கு ஒரு கண்ணு கூட டேமேஜ் இல்லை. அதனாலதான் திரும்பி வந்து எங்களுக்கு கயா தான் வேணுங்கிறோம்.
என்ன சார் வாங்கி நடும்போது என்ன ஒரு குழி போட்டு ஒரு மரத்தை நட்டது இதுக்காது, அது வளர்ச்சி நல்லா வளர்ச்சி அடைஞ்சு இன்னைக்கு அவ்வளோ பலன் கொடுத்துரு. ஒரு கன்று தான் அது வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து வச்சு அந்த ஒரு கன்றும் கிளம்பிட்டுது. நல்ல க்ரோத்து, நல்ல வளர்ச்சி. இன்றைக்கி அது ஒரு 14 வருஷம் ஆயிட்டுது. அது இன்றைக்கி அது கட்டிங் பண்ணியாகுது. அது பண்ணும்போது கிட்டத்தட்ட அது ஒரு 50-55 கனடி தேரும். ஹைட்டும் ஒரு 25 அடிலேருந்து 30 அடி வரைக்கும் அது ஹைட் இருக்குது. சுற்றளவு 8 அடி சுற்றளவு. அது 32,000 ரூபாய்க்கு விலை விற்றுது. அது இன்னும் விலை கூட போகக்கூடிய மரம் தான் அது. அது இங்கே உள்ள வியாபாரிகளுக்கு அதோட மரத்தோட ஒரு மதிப்பு தெரியல. அது நான் விற்ற வரைக்கும் ரைட்டு, சரி ரைட்டு, ஒரு மரத்தை விற்றுருக்கோம், மற்ற மற்ற விற்பனைக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கட்டும்ங்கிறதுக்காக தான் விற்றேன். இதை கண்டிப்பாக ஒருத்தருக்கும் செய்யக்கூடியது சார், செய்யணும் கண்டிப்பாக. நிலம் அதிகமாக உள்ளவங்களும் நிலம் குறைச்சலாக இருந்தாலும் சரிதான்.
இது வந்து பாத்தீங்கன்னா கணேஷ் நர்சரியோட தோட்டம். இங்க வந்து நம்ம கேமரா ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இங்க வந்து ஒரு 1000 செடி வந்து நடவு பண்ண போறோம். 500 ஆப்பிரிக்கன் மகோகனி காயா சனங்கலென்சிஸ், 500 நிலம்பூர் தேக்கு. அந்த 1000 செடிகளையும் வந்து நாங்க எந்தெந்த முறைகளில் வந்து நாங்க வளர்க்குறோம், அதை 24x7 நீங்க வந்து எப்ப வேணாலும் லைவா நீங்க பாத்துக்கலாம். ஏன் இது இப்படி ஒரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாருக்குமே வந்து நீங்க வளர்ப்பீங்க, எங்களுக்கு வளர மாட்டேங்குது, நீங்க சொல்ற உயரம் வந்து எப்படி ஒரு வருஷத்துல வரும், 6 மாசத்துல வருங்கிறீங்களே. பக்கத்துல வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 அடி ஸ்கேல் நாங்க வச்சுட்டு எவ்வளவு நாள்ல எவ்வளவு உயரம் வளருதுங்கிறத வந்து நீங்க லைவா பாத்துக்கலாம். அப்புறம் வந்து நம்ம ஃபேஸ்புக் லைவும் போடுவேன். இதன் மூலமா வந்து உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு மரப்பயிரை எப்படிலாம் வளர்க்கணும் நீங்க கண்டிப்பா ஒரு 6 மாசத்துலயே தெரிஞ்சுக்குவீங்க. அந்த விஷயத்த நம்ம கணேஷ் நர்சரி உங்களுக்கு கண்டிப்பா கத்துக் கொடுக்கும். கூடிய விரைவில் இந்த கேமராவை எங்களுடைய வெப்சைட்ல இணைக்கிறதுக்கான வேலையை எங்க வெப் டிசைனர் செஞ்சிருவாங்க. ஆப்பிரிக்கன் மகோகனி, நிலம்பூர் தேக்கு, செம்மரம், சந்தனம், வேகை, ரோஸ்வுட், கருங்காலி போன்ற எண்ணற்ற மரச்செடிகளை வாகனங்கள் மூலமாகவும், குறைந்தபட்சம் 6 என்ற எண்ணிக்கையில் உள்ள செடிகளை MSS parcel service மூலமாகவும் வாங்கிக் கொள்ளலாம். எங்களுடைய 45 வருட அனுபவம் எப்பொழுதும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும்.